பெண்கள் அதிக முக்கியத்துவம் கொடுத்து பராமரிக்கிற ஒரு முக்கியமான விஷயம் முடி. அப்படி பார்த்து பார்த்து வளர்த்த முடி கொட்டுறதுக்கு பல காரணங்கள் இருந்தாலும் முக்கியமான ஒரு காரணம் பொடுகு. பொடுகு வந்துட்டா எவ்வளோ நீண்ட கூந்தலும் அடர்த்தி குறைஞ்சு நம்ம அழகே மாறிடும். பொடுகு, பூச்சி வெட்டு, வழுக்கை பிரச்சனைகளுக்கு இயற்கை தந்த அற்புதமான நிவாரணி தான் பேக்கோமட்டிக்காய். பொடுகு பிரச்சனை இருக்கவங்க கண்டிப்பாக 2 நிமிஷம் ஒதுக்கி இந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக தீர்வு கிடைக்கும். நான் எங்கள் பாப்பாவுக்கு 2 தடவை தான் இந்த பேஸ்ட்டு அரைச்சி தேய்ச்சி குளிக்க வச்சேன். பொடுகு சுத்தமாக மாறிடுச்சு. இந்த பேஸ்ட் செய்யறதுக்கு தேவையான பொருள் எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக பாருங்க, அப்பதான் உங்களுக்கு முழுசாக புரியும். நம்ம முடிக்கு தேவையான அளவு பேக்கோமட்டிக்கா நான் 2 காய் எடுத்திருக்கேன். அடுத்து சோற்று கற்றாழை மடல் 2, ஓரங்களில் உள்ள முள்ளையெல்லாம் நீக்கி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்தது முதல் நாள் சோறு வடித்த கஞ்சி, அது கிடைக்கலன்னா தயிர் எடுத்துக்கலாம். பொடுகு இருக்கவங்க யூஸ் பண்ண சீப்பை மற்றவங்க யூஸ் பண்ணால் அவங்களுக்கும் பொடுகு வர நிறைய சான்ஸ் இருக்குது. இந்த கொமட்டிக்காய் பயங்கரமாக கசக்கும். கட் பண்ணிவிட்டு கையை நல்லா சோப் போட்டு வாஷ் பண்ணிடுங்க. இப்போது ஒரு மிக்சி ஜார் எடுத்து பொடியாக கட் பண்ண பேக்கொமட்டிக்காயை சேர்த்துட்டு சோற்று கற்றாழை மடல் 2 சொன்னோம் இல்லையா, அதில் ஒரு மடலை இதில் சேர்த்துக்கோங்க. அடுத்து முதல் நாள் வடித்த கஞ்சி, அது இல்லைன்னா தயிர் சேர்த்து இப்போ நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்கணும். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்த பேஸ்ட்டை நம்ம தலையில் அங்கங்கே வகுந்து முடியோட வேர்க்கால்களில் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிட்டு குறைஞ்சது 1 மணி நேரம் ஊற விடணும். நல்லா ஊறினதுக்கப்புறம் பைத்தமாவோ சீக்காயோ ஷாம்போ போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு சிக்கு இல்லாமல் உதறி காய விடணும். இதோட உங்கள் பக்கம் மருக்காரை பழம் கிடைச்சா அந்த பழத்துலையும் ஒரு 4 பழம் சேர்த்து யூஸ் பண்ணலாம். ரொம்ப நல்ல ரிசல்ட் இருக்குது. முடியை நல்லா சிக்கு இல்லாமல் காய வச்சுட்டு 2 சோற்றுக்கற்றாழை மடலில் 1 எடுத்து வச்சோம் இல்லையா, அதை இப்போ மிக்சியில் நல்லா நைஸாக அடித்து ஜூஸ் எடுத்துக்கணும். இந்த சோத்துக்கத்தாழை ஜூஸை நம்ம தலையில் மறுபடியும் அங்கங்கே வகுந்து வேர்க்கால்களில் படுற மாதிரி அப்ளை பண்ணி ஊற விடணும். ஆனால் முடியை காய விட்டுறக்கூடாது. கொஞ்சம் ஊறினதுக்கப்புறம் சுத்தமான சீப்பு வச்சு மறுபடியும் சிக்கு இல்லாமல் முடியை நல்லா சீவி எடுத்துக்கணும். சிக்கு எடுத்ததுக்கப்புறம் நைஸ் பேன் சீப்பு வச்சு எவ்வளோ வலிச்சு சீவ முடியுமோ அந்த அளவுக்கு வலிச்சு சீவணும். அதில் அழுக்கு மாதிரி வரும். நம்ம ஏற்கனவே தேய்ச்ச பேக்கொமட்டியில் அந்த பொடுகோட பவர் குறைஞ்சிருக்கும். அடுத்து சோற்றுக்கற்றாழை ஜூஸ் தேய்ச்சி நம்ம ஊற விட்டுருக்கப்ப அந்த பொடுகு ஊறி இந்த சீப்பு வழியாக அழுக்காக வந்துடும். அதை எவ்வளோக்கு வலிச்சு சீவி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு சீவி எடுத்துருங்க. இந்த சோத்துக்கத்தாழை ஜெல்லு முடிக்கு நல்ல கண்டிஷனராகவும் இருக்கும். அதே நேரத்தில் ஒரே நாளில் பொடுகை வலிச்சு எடுக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஃபர்ஸ்ட் டைமே உங்களுக்கு 80% பொடுகு நீங்கி இருக்கும். எடுத்த சில வீடியோக்கள் அழிஞ்சிருச்சு. இருந்தாலும் ஒரு சகோதரி கேட்டதுக்காக இருக்க வீடியோ வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி போட்டிருக்கேன். மேலும் இது போன்ற இயற்கையான மருத்துவ குறிப்புகள், மூலிகைகள் பயன் பற்றி தெரிந்து கொள்ள என்னோட பக்கத்தை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போடும்போது உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் வீடியோ பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேறு யாருக்காவது யூஸ் ஆகும். Thank you so much.